வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செம்மேடு கிராமத்தில் இயங்கி வரும் ராஜஸ்ரீ சக்கர ஆலை முன்பாக tamilnadu கரும்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் மத்திய மாநில அரசை கண்டித்து கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு tamilnadu விவசாயிகள் சங்க துணைத் தலைவர் குண்டுரெட்டியார் தலைமை தாங்கினார். tamilnadu சங்க செயலாளர் சுரேஷ்குமார், சங்க பொருளாளர் விநாயகம், சங்க துணைத் தலைவர் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் வேல்மாறன் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் அவர் பேசுகையில், ஒரு டன் கரும்புக்கு ஆதார விலை ஐயாயிரத்தி ஐநூறு வழங்கிடக் கோரி மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தார். மேலும் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வருவாய் பகிர்வு சட்டத்தை ரத்து செய்து மாநில அரசின் பரிந்துரை விலையை அறிவித்திடக் கோரி தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்தார். இந்நிகழ்வில் tamilnadu விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் ஆர் டி முருகன், செஞ்சி வட்ட தலைவர் கோ மாதவன், துணைத் தலைவர் நரசிம்மராஜன், இணைச் செயலாளர் சம்பத், செயலாளர் சிவன் மற்றும் விவசாயிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒலிஜீவன் செய்திகளுக்காக செஞ்சி செய்தியாளர் சாமிதாசுடன் சக்திவேல்.
அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, வழங்கி விடு, வழங்கி விடு. டன் ஒன்றுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு வழங்கி விடு, வழங்கி விடு.